அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அதிகாலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். அன்பு குழந்தைகளே, உங்களுடைய முயற்சிகளை மிகவும் பாராட்டி கொண்டோம். ஏனென்றால் நீங்க பத்து வயது குழந்தைகள், இந்த வயதிலே மற்ற குழந்தைகள் எல்லாம் நன்றாக நித்திரை செய்கின்ற வேளையில் நீங்கள் படிப்புக்காக கற்க வேண்டும் என்ற ஆர்வத்துக்காக இந்த நித்திரையை தியாகம் செய்து வந்திருக்கிறீர்கள். நித்திரை செய்வது ஆரோக்கியமானதுதான், ஆனால் கல்வி அதைவிட ஆரோக்கியமானது. அப்ப நாங்க ஒன்றை இழந்துதான் இன்னொரு நன்மையை பெற முடியும். அப்ப இந்த நேரத்துல நாங்க நித்திரையை தியாகம் செய்து இதற்காக வேறு நேரத்துல நித்திரையை கொள்ளலாம். ஆனா இந்த நேரம் கற்பது மனதில நன்றாக பதியும். இப்ப நீங்களே பாருங்க பிள்ளைகள், இப்ப நான் கதைக்கிறது அப்படியே உங்களோட காதுகள்ல கேட்டு மனதில நன்றாக பதியும். அப்ப இந்த நேரத்துல நாங்க ஒரு கொஞ்ச நேரம் படிக்கிற விடயமும் மனதில பதியும் என்ற அடிப்படை கருத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் கொஞ்சம் உற்சாகமாக இருந்து, உங்களை நித்திர கலக்கம் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனா அந்த நித்திர கலக்கத்தை எப்படி முறிக்கணும் என்றால், உங்களோட மனதால நீங்க உற்சாகப்படுகின்ற போது அந்த நித்திரை தானாக இல்லாம போயிடும். அப்புறம் அரை மணி நேரம் நாங்கள் இப்படி காலையிலே ஒன்று கூடி கற்பது உங்களை தொடர்ந்து கற்கிறதுக்கு ஆர்வத்தை ஊட்டும் என்பதை நீங்க புரிந்து கொண்டு வகுப்பில சிறப்பாக பங்கு பெற்றுமாறு கூறிக்கொண்டு, நான் இப்பொழுது வினாத்தாள் இரண்டுக்கான முயற்சியில ஈடுபட போகின்றோம். வினாத்தாள் இரண்டு உங்களுக்கு தெரியும், நூறு புள்ளிகள் கிடைக்கும். அந்த நூறு புள்ளிகள் கிட்டத்தட்ட ஐந்து பாடங்களுக்கு கிடைக்கின்றது. அதாவது தமிழுக்கு இருபத்தெட்டு அல்லது முப்பது புள்ளிகள், கணிதத்துக்கு இருபத்தெட்டு அல்லது முப்பது புள்ளிகள், சுற்றாடல் பகுதி வினாக்களுக்கு சரியாக முப்பது புள்ளிகள், ஆங்கில சிங்களத்துக்கு பத்து புள்ளிகளாக மொத்தம் நூறு புள்ளிகள் உங்களுக்கு கிடைக்கின்றன.
அந்த புள்ளிகள் உங்களுடைய பெறுபேறை நிச்சயமாக உயர்த்துவதற்கு உதவும். ஆனால் இந்த வினாத்தாள் இரண்டை பொறுத்தவரையில நீங்க பாடசாலையில கற்கின்ற பாடப்பரப்பு என்பதாலும் அது உங்களுக்கு அவ்வளவு கடினமானதாக தோன்றாததாலும் நான் அதிக அளவில் வினாத்தாள் ஒன்றுக்குத்தான் கற்பிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறேன். ஆயினும் வினாத்தாள் ரெண்டையும் மேலோட்டமாக நாங்கள் பார்வையிடணும் என்றதால இன்றைய வகுப்பில இருந்து வினாத்தாள் இரண்டுக்கு ஒரு சிறிது காலம் கற்பிக்க இருக்கிறேன். இப்ப நாங்க பார்க்க போறது இன்றைய விடயத்துல வினாத்தாள் ரெண்டுல தாய்மொழி மொழி விருத்தி தமிழ் பற்றிய பாடப்பரப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில நடைபெற்ற அரச பரீட்சையில, அதாவது வினாத்தாள் ஒன்றின்ற தமிழ் மொழி பாடப்பரப்பில வினாத்தாள் இரண்டில வந்த தமிழ் மொழி பாடப்பரப்பு வினாக்களுக்கு நாங்கள் கேள்வி வினாக்களை பார்த்து விடையளிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் நான் இப்ப உங்களுக்கு காண்பிப்பது, அதாவது கடந்த வருடத்தின் பாரதி வித்தியாலய, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இல்லாம இருபத்தி மூன்றாக இருக்கின்றபடியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்ல உங்களுக்கு காண்பித்து விடவிளக்கம் பெற்ற பிறகு, அதாவது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றையும் காண்பித்து ரெண்டு வருட வினாத்தாளில் மட்டும் பயிற்சி தர முயற்சிக்கிறேன். இதுவும் அல்ல. அப்ப நான் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாக இருக்கின்றது. அப்ப இருபத்தி மூ நாலு நாங்க பார்க்காம இப்ப இருபத்தி மூன்று முதல்ல பார்வையிடுவோம். சரி, பரவாயில்லை. இப்ப இந்த பந்தியை வாசிக்கிறது ஏனென்றால் வாசிக்கிற ஆற்றல் மிக முக்கியமானது. வாசிப்பதால தான் நாங்க பூரண, அதாவது கல்வி அறிவை பெற முடியும் என்பதை கவனத்துல கொள்ளுங்கோ. ஒரு அறிவை பெறுவது கல்வி அறிவு என்று வாசிப்பதுதான் ஒரு மனிதனை பூரணமாக்குகின்றது. வாசிப்பதால தான் மனிதன் நிறைய கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
அப்ப வாசிப்பது நாங்கள் புரிந்து அதை விளங்கி வாசிக்க வேண்டும் என்றதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. இப்ப நாங்க இதுல உள்ள பந்தியை வாசித்து உங்களுக்கு எவ்வாறு பந்தியை வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு சிறு விளக்கந்தாரன் கவனிக்கும். பின்வரும் பந்தியை வாசியுங்கள். பிறகு இறுதியில பந்தியை துணையாக கொண்டு விடை எழுதுக என கேட்கப்படுகின்றது. அப்ப பந்தியில உள்ள சொற்களைத்தான், பந்தியில உள்ள விடயங்களைத்தான் விடையாக வழங்குதல் வேண்டும். ஏன் இங்க கேட்கப்படுகின்றன அறிவுறுத்தல்ல பந்தியை துணையாக கொண்டு விடை எழுதுக. அப்ப கேள்வியை வாசித்து உங்களுக்கு தெரிந்த விடையல்ல, பந்தியில உள்ள சொற்களைத்தான் விடையாக பயன்படுத்த வேண்டும். சரி, இனி கேள்விக்கு முதல்ல நாங்க பந்தியை வாசித்து புரிய உங்களுக்கு பயிற்சி தாரன் கவனிங்கோ. திங்கட்கிழமை நடத்தப்படும் பாடசாலையின் காலை கூட்டத்தில் மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பம் ஆரம்பமானது. இது முதல் வாக்கியம். அப்ப திங்கட்கிழமை பாடசாலையில காலை கூட்டத்துல மாணவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துகின்ற சந்தர்ப்பம் ஆரம்பமானது. அப்ப காலை கூட்டம் நடந்திருக்கு திங்கட்கிழமையில. அந்த காலை கூட்டத்துல மாணவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துகின்ற, அவர்களுக்குள்ள ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற கூட்டத்திலே திறமையை வெளிப்படுத்துகின்ற என்றால் பெரும்பாலும் பேசுவதாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப அந்த பேச்சு திறமை, ஒரு விடயத்தை அறிந்த விடயத்தை விளக்கமாக தெளிவாக மற்றவர்கள் புரிந்து கொள்கிற முறையில ஓரளவு குரல் பலத்தோட சொல்லுகின்ற ஆற்றல் உள்ள திறமை வெளிப்படுத்துகின்ற சந்தர்ப்பம் ஆரம்பமானது, தொடங்கியது. தரமைந்து மாணவியான கமலினி முதலில் முன்வந்ததுடன் நாளாந்த நடத்தைகள் என்ற தலைப்பில் தனது கருத்துக்களை முன்வைத்தாள். இந்த பந்திகளை நான் சொல்றதை நல்லா கேளுங்கோ பிள்ளைகள், கொஞ்சம் உற்சாகமாக இருங்கோ. எங்களுடைய தோல்விகளுக்கு காரணம் எங்களுடைய உற்சாகம் என்பதால். நாங்கள் எங்களுடைய மனதுக்கு நாங்களே குருவாக இருந்து உற்சாகத்தை ஊட்டணும். எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு பேர் மாதிரி தான் நாங்க இருக்கிறோம்.
எப்படி எங்கட உடம்பு சோர்ந்து கொண்டு போகும். அந்த நேரம் இன்னொரு மனம் அதை உற்சாகப்படுத்துற போல எங்களுக்கு தோற்றமளிக்குது. அப்ப அந்த ரெண்டாவது உற்சாகப்படுத்துற மனத்துக்கு நாங்கள் உற்சாகத்தை கொடுக்காம இந்த சோம்பல் மனத்துக்கு ஆதரவு கொடுத்தால் அது சோம்பலை வரவேற்கும். அப்ப நாங்க சோம்பலை விரட்டணும் என்று சொன்னால் உற்சாகம், அந்த சோம்பலை விரட்டுவதற்கு எங்களுக்கு நாங்களே போதிக்க வேண்டும். அப்ப இப்ப பாருங்க, இரண்டாவது வாக்கியத்தில் சொல்லப்படுது, அந்த திறமையை வழிகாட்டுகின்ற சந்தர்ப்பம் ஆரம்பமான உடனே தரமைந்த மாணவி ஒருவர், அவளோட பேர் கமலினி, அவ முன்னுக்கு வாரா, மேடைக்கு வாரா. என்ன அங்க அந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கிறவர் சொல்றார், இப்பொழுது தலைமை, அதாவது இந்த பாடசாலை இந்த மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டலாம், யாரும் எந்த எந்த மாணவராயினும் தாங்கள் விரும்பிய தலைப்பில் வந்து மேடையில பேசலாம் என்று சொன்ன உடனே நளாயினி என்ற மாணவி மேடைக்கு வருகின்றார். வந்து அவ என்ன தலைப்பை கையில் ஆளுகின்றார் என்றால் நாளாந்த கடமைகள், ஒவ்வொரு நாளும் தான் செய்கிற வேலைகள். ஏனென்றால் எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையை ஒழுங்கா செய்தால் எங்களோட வாழ்க்கை சீராக இருக்கும், எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அப்ப அவ முன்வைத்த கருத்து வந்து நாளாந்த கடமைகள். அப்ப அவ சொல்றா, நேர அட்டவணைப்படி வேலை செய்வதன் முக்கியத்துவம் பற்றி வகுப்பின் பொறுப்பாசிரியர் கூறியதாகவும் தானும் நேர அட்டவணைப்படி வேலை செய்வதாகவும் கமலினி கூறினாள். அப்ப இது வகுப்பில் நடக்கிற நிகழ்ச்சி போல இருக்கு. ஏனென்றால் வகுப்பில தான் தங்களோட திறமையை காட்ட வெளிக்கிறது. முதல்ல இந்த வகுப்பு ஆசிரியர் இங்க சொல்லி இருக்கிறார், அதாவது அந்த பிள்ளை பேசுகின்ற போது, கமலினி பேசுகின்ற போது என்ன சொல்கின்றா, அதாவது நேர அட்டவணைப்படி வேலை செய்வதன் முக்கியத்துவம் பற்றி பொறுப்பாசிரியர் கூறுகிறாகும். இந்த நிகழ்வுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆசிரியர் என்ன சொல்லி இருக்கின்றார், நேர அட்டவணைப்படி எங்களுக்கு பாடங்களுக்கு அட்டவணை இருக்கின்றது, பரீட்சைகளுக்கு அட்டவணை இருக்கின்றது, படிப்பதற்கும் அட்டவணை இருக்கின்றது, தவணைகளுக்கும் அட்டவணை இருக்கின்றது. அப்ப அந்த அட்டவணைப்படி நாங்கள் வேலை செய்வதன் முக்கியத்துவத்தை பேண வேண்டும் என்று சொல்லி பொறுப்பாசிரியர் கூறியிருக்கிறார். அதே போல நானும் நேர அட்டவணைப்படி வேலை செய்வதாகவும் கமலினி கூறினாள். அப்ப கமலினி சொல்லிக்க சொன்னால், இப்போ பொறுப்பாசிரியர் பேசினா இங்க இந்த திறமையை வழிகாட்ட அழைத்திருந்தார். அந்த வேளையிலே அவ கூறியது என்ன, அதாவது நாங்கள் நேர அட்டவணைப்படி அந்த அட்டவணைக்கு முக்கியத்துவம் வழங்கி வேலைகளை செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார் என்று கமலினி கூறினாள். அதற்கேற்பத்தான் அதிகாலையில் எழுந்து வீட்டு வேலைகளில் உதவுவதுடன், அப்ப அந்த கமலி தன்னுடைய கடமையில முதல்ல என்ன சொல்ற, அதிகாலையில் எழும்புவாள். இங்க படிப்பதை அவள் சொல்லையில இந்த ஐந்தாம் ஆண்டு எக்ஸாமுக்கு அவள் படிக்க தொடங்கியில போல எனக்கு. அப்ப அவ என்ன சொல்றா, காலையில் எழுந்த உடனே அம்மா சமையல் அறையில் வேலை செய்து கொண்டிருப்பா. அப்ப அம்மாவுக்கு சமையல் அறையில எழுந்து வேலைகளுக்கு உதவி செய்வதாகவும், இது சாதாரணமாக பிள்ளை ஸ்கூலுக்கு போக வலிக்கிற போகுது. அப்ப அம்மா என்ன செய்வா, காலை எழுந்து காலை ஆகாரம் செய்து அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக அந்த வேலையை செய்து கொண்டிருப்பா. அப்ப அந்த பிள்ளை போய் தானும் சில உதவிகளை அந்த அம்மாவுக்கு செய்கின்றது சமையல் அறையில. அது மட்டுமல்ல, மாலை நேரங்களில் வீட்டு தோட்ட வேலைகளில் உதவி செய்ததை மறந்துவிடாமல் செய்வதாகவும் கூறினாள். அப்ப அவள் சொல்றாள், நான் நாளாந்த காலையில் எழும்புவேன், எழும்பி காலை கடன் கழித்து கடவுளை வணங்கி அதற்கு அடுத்த கட்டமாக அம்மா சமையல் அறையில் தன்னுடைய வேலைகளில் ஈடுபட்டால் அம்மாவோடு போய் அவவுக்கு சில ஒத்தாசைகள், சில வேலைகள்ல ஒத்துழைப்பு வழங்குவேன். இப்ப பாருங்க பிள்ளைகள், பந்திகளை வாசிக்கிற போது எங்களுக்கு இந்த விடயம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றதை நான் வலியுறுத்துவதற்காகத்தான் இப்படி விரிவாக சொல்றேன். இப்ப நீங்க ஒரு விடயத்தை விளங்கி கொள்ளிக்க, புரிந்து கொள்ளிக்க, அதை பற்றி விரிவாக விளக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம பிறகு மாலையிலே வீட்டு தோட்டத்துல வேலை செய்வார்கள் அம்மா அப்பா. அதாவது வீட்டுல வீட்டை சுத்தி சின்ன தோட்டம் வைத்திருப்பார்கள், மரக்கறிகள், நாலஞ்சு மரக்கறி கன்றுகள், அப்படியாக ஏதோ வீட்டு தேவைக்கு அன்றாட தேவைக்கு உதவக்கூடிய செடிகளை வைத்திருப்பார்கள். அதுகளை பராமரிக்க வேண்டும். அதை பராமரிக்கிறதுக்கு நானும் அவர்களோட போய் உதவி செய்வேன். பாருங்க, ஒரு பொறுப்புள்ள பிள்ளை என்பதை சொல்லுகின்றன. அதை எப்படி நான் மறந்து விட மாட்டேன். வீட்டு வேலை செய்கிறதுல, வீட்டு தோட்ட வேலை செய்கிறதுக்கு உதவி செய்கிறதுக்கு நான் மறக்காம சென்று வேலை செய்வேன் என்று கூறி பேச்சினை நிறைவு செய்த பின்னர் அவள் தனது வீட்டு தோட்டத்தை பார்வையிட வருமாறு அழைப்பு விடுத்தாள். இப்படியாக அந்த பிள்ளை பேசி போட்டோம். அதாவது கமலினி என்ற பிள்ளை இவ்வாறு பேசி போட்டோம். ஆஹ் அன்பான மாணவர்கள், அன்பான சக மாணவர்களே, நீங்களும் என்னுடைய வீட்டு தோட்டத்தை பார்வையிட வாருங்கள் என்று சொல்லி அவள் அழைப்பு விடுத்தாள். அவள் ஒரு அறைகூவல், அவர்களை வேண்டுகோள் என்று விடுக்கின்றாள்.
வகுப்புக்கு பொறுப்பான ஆசிரியர் கமலினியின் பேச்சுக்கு மதிப்பளித்து கமலினி நாள்தோறும் பாடசாலைக்கு வருகின்றவர் எனவும் பாடசாலை நடவடிக்கைகளில் பின்னிற்காத மாணவி எனவும் கூறினார். அப்ப வகுப்புக்கு பொறுப்பான ஆசிரியர் அந்த நேரம் எழுந்து கமலினியை பற்றி கமலினி பேசி முடித்து, அதாவது சொல்கிறார், நீங்களும் சகமானவர்களே என்னுடைய வீட்டு தோட்டத்தை வந்து நீங்க பார்வையிடுங்கோ என்று கூறி போட்டு தன்னுடைய இருக்கைக்கு வருகின்ற போது அந்த வகுப்புக்கு பொறுப்பான ஆசிரியர், கமலினி படிக்கின்ற வகுப்புக்கு பொறுப்பான ஆசிரியர் எழுந்து சொன்னா, கமலினி ஒரு பொறுப்புள்ள பிள்ளை, ஒழுங்காக தினசரி பாடசாலைக்கு வருவாள். அது மட்டுமல்ல, பாடசாலை நடவடிக்கைகளில் பின்னிற்காத மாணவி. பாடசாலைகளில் என்ன ஒரு நல்ல காரியம் செய்ய நாங்கள் முற்படுகின்ற போதும் அவ முன்னணியாக வந்து அதுல பங்கு பற்றி செய்கின்றவா என்று சொல்லி அந்த மாணவியை பற்றி சொல்லி முடிக்கிறார். இப்ப நான் சொல்றது கேளுங்க பிள்ளைகள். இப்ப நான் பந்தியை வாசித்தேன். பந்தி அவ்வளவும் என்னுடைய மனதிலேயும் மூளையிலேயும் அப்படியே ஒரு படக்காட்சி, திரைப்பட காட்சி போல பதிந்து விட்டது. என்ன பதிந்து விட்டது? திங்கட்கிழமை பாடசாலை ஆஹ் மேடை அல்ல, இது வகுப்பறை போல இருக்கு. அப்ப எங்கட வகுப்பின் பொறுப்பாசிரியர் சொல்றா, இப்பொழுது ஆறாவது பிள்ளைகள் வந்து தங்களோட திறமையை காட்டுவதற்கு ஏதாவது தலைப்பில பேசுங்கோ உண்டோ. அப்ப கமலினி எழுந்து வாராள். கமலினி எழுந்து வந்து சொல்றாள், நான் இன்றைக்கு பேச போற விஷயம் நாளாந்த நடத்தைகள் என்ற. அவள் பேச ஆரம்பித்த போதே சொன்னா, இப்ப இந்த பொறுப்பாசிரியர் சொன்னா, நாளாந்த கடமைகள், அதாவது பொறுப்போட அட்டவணைப்படி கடமைகளை செய்வதன் முக்கியத்துவம் பற்றி சொன்னா, அதை நான் மிகவும் பின்பற்றுகிறேன். அதன்படி நான் காலையிலே எழுந்து ஆஹ் என்னுடைய காலை கடன்கள், கடவுள் வணக்கத்தை செலுத்திவிட்ட அம்மாவுக்கோ சமையல் அறையிலே சில உதவிகளை செய்வேன். அம்மாவுக்கு அந்த பிள்ளை சொல்லாவிட்டாலும் எங்களோட கற்பனையில அப்படியே தெரிகின்றது. காலையில யார் வீட்டுல வேலை செய்வா? அம்மா தான் சமையல் அறையில சமையல் வேலை செய்து கொண்டிருப்பா. அப்ப அந்த பிள்ளை யாருக்கு உதவி செய்யுது? அம்மாவுக்கு தான் உதவி செய்யுது. அப்புறம் மாலையில வீட்டு தோட்ட வேலை செய்யுங்க. மாலையில சில வேளை வீட்டு தோட்ட வேலை பொறுப்பா செய்கிற அப்பாவா இருக்கும். அவர் அலுவலகத்தால வந்த பிறகு இருக்கின்ற சிறிது நேரத்துக்கு போய் அந்த வீட்டு தோட்டத்தை செய்வார். அப்ப நான் அவரோடு போய் அதற்கு உதவி செய்வேன். இதுகள் நான் மறக்காம இந்த நாளும் செய்து கொண்டிருக்கிறேன். அப்ப இந்த அளவையும் சொல்லிய பிள்ளை பாடசாலையிலும் ஒழுங்காக பின்பற்றுது. பிறகு ஆசிரியர் சொல்றபடியே இது ஒரு ஒழுக்கம் உள்ள பிள்ளை கமலினி என்பதை காட்டுகின்றது என்று சொல்லி அந்த பிள்ளை இந்த அளவையும் சொல்லி போட்டு இருக்கையில நீங்க என்னுடைய வீட்டு தோட்டத்தை பார்வையிட வாங்குவோம் என்று சொல்லி சக மாணவிகளுக்கும் அழைப்பு விடுத்தாள். விடுத்துட்டு அவள் தன்னுடைய இருக்கையில போய் அமர அந்த வகுப்பாசிரியர் எழுந்து சொன்னா, கமலினி என்பவள் ஒழுக்கம் தவறாத தினசரி பாடசாலைக்கு ஒழுங்காக வருகின்ற பிள்ளை, பாடசாலையில் நடக்கின்ற நடவடிக்கைகளில் முன்னிற்கின்ற பிள்ளை என்று சொன்னார். பாருங்க, பந்தி முழுவதும் பூரணமாக புரிந்துவிட்டது. அப்ப நாங்க கேள்விகளுக்கு கடகடென்று பந்தியில புரிந்த விடயத்தை பந்தி சொற்களை பார்த்தே விடையளிக்கலாம். ஏன் பார்த்து சொல் விடையளிக்க சொல்லி சொல்றேன் என்றால் எழுத்துப்பிழை வராது. இப்ப பந்தி இந்த முதல் கேள்வியை பாருங்கோ. பாடசாலை பாடசாலையில் காலை கூட்டம் நடைபெறும் தினஞ்சாது, இங்க திங்கட்கிழமை என்று இருக்கின்றது. அப்படியே திங்கட்கிழமையை பார்த்து எழுதிவிட்டால் எழுத்து பிழை இல்லை, அந்த ஒரு புள்ளியும் நிச்சயம் கிடைக்கின்றது. கமலினி தனது பேச்சுக்கு தலைப்பாக கொண்டது இது. பந்திலே இருக்கு பாருங்க, நாளாந்த கடமைகள். அப்ப அதை அப்படியே எழுதிவிட்டோமாயிருந்தால் எங்களுக்கு புள்ளிகள்ல எந்த பிரச்சனையும் கிடைக்காது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அப்ப இதுல சொல்லப்படுகின்ற மேற்கோட்குறி, ஒற்றை மேற்கோட்குறி இருக்கின்றது, அதை எழுதி இருக்கலாம், எழுதாம இருக்கலாம், புள்ளி வழங்கும்படி சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த கேட்கப்பட்ட கேள்விக்கு நாளாந்த நடத்தைகள் என்ற விடை மட்டும் போதுமானது. அந்த மேற்கோட்குறி, ஒற்றை மேற்கோட்குறி ஆரம்பிக்கிறது, ஒற்றை மேற்கோட்குறி முடிக்கிறதையும் இட்டிருந்தால் சிறப்பான ஆற்றல். அது ஒரு பிழையும் இல்லை. அது எப்படியும் நாங்கள் விடயத்தை புரிந்து விளக்கம் தருகின்றதாக இருக்கும். இனி நான் மூன்றாவது நாலாவது கேள்வியின் விடைகளை காண்ற முறையை சொல்லித்தான் பாருங்கோ. கமலினி பேச்சில் அடங்கிய நாள்தோறும் மாலை நேரங்களில் அவளால் செய்யப்படுவது அது அங்கு சொல்லப்படுகின்றாள். அவள் என்ன சொல்கிறாள்? அதாவது வீட்டு தோட்ட வேலைகளில் உதவி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாள். அப்ப வீட்டு தோட்ட வேலையில் உதவி செய்தல் என்று எழுதுதல் வேண்டும். அடுத்த நான்காவது, பேச்சின் பேச்சின் இறுதியில் கமலினியால் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோள் என்ன? சக மாணவர்களை வீட்டு தோட்டத்தை பார்வையிட வரும்படி அழைப்பு விடுத்தாள். அதாவது தனது தனது வீட்டு தோட்ட வேலையே வீட்டு தோட்டத்தை பார்வையிட வருமாறு அழைப்பு விடுத்தாள் என்று அங்க உள்ள சொற்களை பார்த்து எழுத வேண்டும். கமலினி முன்வைத்த தலைப்புக்கு ஆசிரியர் கூறிய எந்த விடயம் உதவியது? அதாவது கமலினி கூறிய பின்பு ஆசிரியர் என்ன கூறினார்? வகுப்பாசிரியர் நேர அட்டவணை வேலை செய்பவள், முக்கியத்துவம் கொடுப்பவள், அல்லது பாடசாலை வேலைகளில் முக்கியத்துவம் கொடுப்பவள் என்று சொல்லி அவளை உற்சாகப்படுத்தினாள் என்பதை அப்படியே பார்த்து எழுதுங்கோ.
ஆறாவது, வகுப்பு பொறுப்பான ஆசிரியர் கமலினியின் பேச்சுக்கு மதிப்பளித்து கூறியது. அதான் அவர் சொன்னது என்ன, பாடசாலை வேலைகளை பாடசாலைக்கு நாள்தோறும் வருகின்றாள், பாடசாலை வேலைகளில் முன்னிற்காத மாணவி என கூறி விடையளிக்கின்றார். அந்த விடயத்தை எழுதிவிட்டால் இந்த ஆறு கேள்விகளுக்கும் விடையளிப்பதன் மூலம் நாங்கள் அந்த பரீட்சையில ஆறு புள்ளிகளை இலகுவாக பெற்றுக் கொள்ளலாம். பாருங்க எவ்வளவு இலகுவாக இருக்கின்றது என்று. இப்ப நான் உங்களுக்கு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரச பரீட்சை பந்தி வாசித்து விளங்கி பந்தியை பயன்படுத்தி பந்தியை துணையாக கொண்டு பந்தியில் உள்ள சொற்களை விடையாக வழங்குவது பற்றிய விளக்கம் தந்திருக்கின்றேன். தொடர்ச்சியாக வேறு அந்த சொல்லிலக்கண அடிப்படை கருத்துக்களை கொண்ட தமிழ் சார்ந்த தாய்மொழி தமிழ் மொழி சார்ந்த வினாக்களை நாங்கள் பார்வையிடலாம்.